எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். மழை பெஞ்சாலும் வெள்ளம் வந்தாலும் புயல் அடித்தாலும் விஜயை பற்றி பேசுகிறத மட்டும் நிறுத்தவே மாட்டாங்க போல இருக்குது. கரூர் சம்பவம் நடந்து இத்தனை நாட்களுக்கு பிறகும் கரூர் சம்பவத்தையும் விஜயும் சம்மந்தப்படுத்தி இன்னமும் விஜயை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அவரை பற்றி மட்டும் பேசலைங்க. 41 பேர் இறந்துட்டாங்க பாருங்கள், அவங்க குடும்பத்தை பற்றியும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 41 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த 41 பேருக்கும் தமிழக அரசு சார்பாக 10 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. காங்கிரஸில் 1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. நிறைய கட்சிங்க காசு அறிவிச்சிருக்காங்க. எத்தனை பேர் இன்னும் கொடுத்துட்டாங்க தெரியல. ஆனால் விஜய் வந்து 20 லட்சம் அறிவித்தார். ஒரு ஒரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் 20 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தார். அது மாதிரி கொடுத்துட்டார் அவர். மற்ற கட்சிக்காரங்களாம் கொடுத்ததை பற்றி பெருசாக கேட்கல, அவங்கக்கிட்ட மைக்கை தூக்கிட்டு போகல. ஆனால் விஜய் வந்து பணம் 20 லட்சம் கொடுத்ததுக்கப்புறம் மைக் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போய் கேட்குறாங்க, பணம் வந்துடுச்சான்னு கேட்குறாங்க. ஆ வந்துடுச்சின்னு சொல்கிறாங்க அவங்க. அதோடு வந்துட்டு இருந்தால் பரவாயில்ல. அவங்கக்கிட்ட அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் அடுத்த தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, இது மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க உண்மையை சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என் குழந்தைங்களுக்கு வந்து விஜய்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடணும்னு ஒரு பொண்ணு சொல்லுது. அந்த பொண்ணுக்கு சுமார் ஒரு 30-35 வயசு தான் இருக்கும். அதுக்கு 2 சின்ன குழந்தைங்க செத்துட்டாங்க போல இருக்குது. அடுத்தது ஒரு அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என் பையன் இறந்துட்டான், என் பையனுக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும், நான் மட்டும் இல்லை எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல தப்பு என்ன இருக்குது? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி அவங்க வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி தெரியுமோ அவங்க அப்படி பேசுகிறாங்க. அது வந்து பெரிய தப்பு மாதிரியும், விஜய் வந்து இன்னமும் நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, விஜயோட சட்டை காலரை பிடிச்சி கேள்வி கேட்காம விஜய்க்கு தான் ஓட்டு போடுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்குறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, அபிராமி ஃபோட்டோவை போட்டுட்டு 2 கொலை பண்ணா பார்த்தீங்களா, அந்த அபிராமி ஃபோட்டோவை பார்த்துட்டு அபிராமியும் இந்த பொண்ணு ஒன்று தான், அது கள்ளக்காதலுக்காக 2 கொலை பண்ணா, இவங்க பணத்துக்காக 2 குழந்தைங்க செத்து போனதை கூட கவலை இல்லை இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அவங்க குழந்தை இழந்தவங்களுக்கு தான் தெரியும் அவங்களுக்கு எவ்வளோ கவலை இருக்குன்ட்டு. அதை வெளியே காட்டிக்கல. இவ்வளோ இத்தனை நாள் ஆயிடுச்சு வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அவங்க பதில் சொல்கிறாங்க, அவ்வளோதான். அதுக்காக அவங்களுக்கு கவலையே இல்லை, குழந்தைய பற்றி கவலை இல்லை, பணம் வந்தால் போதும்னு நினைக்கிறாங்கன்னா சொல்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து நேரடியாக பார்த்துருப்பாங்க, அந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்துருப்பாங்க அவங்க. அப்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாரால் இந்த பிரச்சனை நடந்துச்சு, யாரால் இந்த 41 பேர் செத்துட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் அவங்க விஜய் மேலே கோவம் வர மாட்டேங்குது. அவங்களுக்கு விஜய் மேலே கோவம் வர மாட்டேங்குது. அவங்க வந்து விஜய்க்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொல்கிறாங்கனாக்கா விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க நேரடியாக பார்த்தவங்க, அவங்க சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும். கண்டிப்பாக விஜய் மேலே தவறு இருந்திருந்தால், அவங்க நேரடியாக பார்த்துருந்தாக்கா விஜய் மேலே தான் தவறுனா கண்டிப்பாக அவங்க கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பணம், யாருக்குமே பணம் பெருசாக இருக்காது. இவங்களால் உயிர் போயிடுச்சே, பணம் கொடுத்தா அதை சரி கட்டிட முடியுமா தான் கேட்பாங்க. அவங்க அப்படி கேட்காம விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்கிறாங்கன்னாக்கா அந்த அளவுக்கு விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அர்த்தம்.
இந்த டிவிக்காரங்க எதை தான் போய் பேட்டி எடுக்கணும்னு ஒரு விவஸ்தையே கிடையாது. ஒரு வீட்டில் வந்து செத்து போயிருக்காங்க, அந்த வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்திருக்கு, அதுவும் திடீர்னு நடந்த ஒரு துக்க நிகழ்ச்சி. அவங்க எந்த அளவுக்கு வேதனையில் இருப்பாங்கன்னு தெரிஞ்சும் அவங்க மைக்கை தூக்கின்னு போயிடுறாங்க. அதுவும் இவ்வளோ நாள் போகலை. அரசாங்கம் 10 லட்சம் கொடுத்தது, காங்கிரஸ் கட்சிக்காரன் கொடுத்தான், திருமாவளவன்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் மைக் எடுத்துக்கிட்டு போகல. இப்போ விஜய் தான் கடைசியில் கொடுத்தது. விஜய் கொடுத்ததுக்கப்புறம் போயிட்டு அவங்க வாயை கலர்றாங்க. அவங்களும் பாவம், அவங்க நினச்சதை மனசில் பட்டதை அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி நடிக்கணும்னு தெரியல, இருக்கிற உண்மையை அவங்க சொல்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து டிவியில் போடுறாங்க. அதை வச்சு எல்லோரும் தவறாக பேசுகிறாங்க. விஜய் பற்றி தவறாக பேசுனாங்க, அவர் தான் இதுக்கு காரணம்னு எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, யாருமே நம்பலை. கூட இருக்கிறவங்களும் சொல்ல வச்சாங்க, யாரும் நம்பலை. மக்கள் யாரும் இதை நம்பலை. ஏன்னா அதில் உண்மை கிடையாது அவங்க சொல்கிறதுல, அதனால் மக்கள் நம்பலை. இப்போ என்ன பண்ணுறாங்க, விஜயை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்க கிட்ட போயிடுறாங்க. விஜய் வந்து 20 லட்சம் கொடுக்குறதோடு அவர் நிறுத்திக்கல, மாதம் மாதம் 5000 கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. எத்தனை பேர் இறந்துட்டாங்களோ அத்தனை பேருக்கும் மாதம் மாதம் 5000 20 வருஷத்துக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவங்க படிப்பு செலவு, முக்கியமான செலவெல்லாம் அவர் ஏற்றுக்கிறதா சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்துக்கும் விஜய்க்கும் கொஞ்சம் கூட காரணம் கிடையாது, கொஞ்சம் கூட அவருக்கு சம்மந்தம் கிடையாது. இருந்தாலும் அவர் ஏன் இதெல்லாம் செய்கிறாருனாக்கா, அவங்க வந்து இவரை தான் பார்க்க வந்தாங்க. இவர் பார்க்க வந்த ஒரே பாவத்துக்காக இந்த மாதிரி பலிகடா ஆக்கப்பட்டாங்கங்கிற ஒரு வேதனையில் தான் அவர் வந்து செய்கிறார் இதெல்லாம். ஒரு வீட்டில் துக்கம் நடக்குதுன்னா அதையே நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. கொஞ்ச நாளைக்கு அந்த கவலை இருக்கும். காலம் தான் அந்த கவலையை வந்து மறக்கடிக்கும். அந்த காலத்துக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஒரு கவலையை மறக்கடிக்கிற சக்தி காலத்துக்கு இருக்குது. தானாக நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கவலை குறைஞ்சிரும். எல்லாருக்குமே அப்படி தான். யார் வீட்டில் துக்கம் நடந்தாலும் கொஞ்ச நாளைக்கு அந்த கவலை இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் போக போக அதை மறந்துடுவாங்க. இருந்தால் மறந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே அந்த வேதனை இருக்கும். அவங்க வந்து எல்லார்ட்டும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, என் மனசுக்குள்ளே இந்த வேதனை இருக்குதுன்னு. இவங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க வீட்டு குழந்தைங்க, அவங்க வீட்டு பிள்ளைங்க, அவங்க வீட்டில் இழந்துட்டாங்கன்னா அந்த ஒரு துக்கம் அவங்களுக்கு இருக்கும். அதை வந்து வெளியே காட்டிக்கணும்னு அவசியம் கிடையாது. விஜய்க்கு யாராவது ஆதரவு பேசிட்டா போதும், அவங்கள சும்மா விடுறதில்ல. அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து பிள்ளைங்களை இழந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க குடும்பத்தில் ஒருத்தரை இழந்துட்டு நிற்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள கூட விடுறதில்ல இவங்க. அவங்களையும் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் சவுக்கு சங்கர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாரு, சீமானை வந்து விமர்சிக்கிறாரு. அதை தாங்கிக்க முடியாமல் இந்த சாட்டை துரைமுருகன்றவர் என்ன சொல்கிறாரு, விஜய் என்ன பண்ணார் மக்களுக்கு, இவ்வளோ சம்பாதிக்கிறாரே அவர் என்ன பண்ணாருன்னு கேட்குறாரு. அவர் எவ்வளோ சம்பாரிச்சா இவருக்கு என்ன வந்தது? இவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, இவருக்கு ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா போதாதா? 30 நாளைக்கு 30 லட்சம், ஒரு வருஷத்துக்கு 3 கோடி, 300 கோடி சம்பளம் வாங்குறாரு. மிச்ச பணத்தால் மக்களுக்கு செலவு பண்ண வேண்டியது தானேன்னு கேட்குறாரு.
அப்புறம் என்ன சொல்கிறாரு, 41 பேர் இறந்து போனதுக்கு விஜய் தான் காரணங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அது ஏற்கனவே சொல்லிட்டார் நிறைய வாட்டி, யாரும் காதில் வாங்குறதா இல்லை, நம்புறதா இல்லை. திருப்பியும் மறுபடியும் நேற்று போட்ட வீடியோவில் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சவுக்கு சங்கரை பற்றி தான் அவர் பேசுகிறதுக்கு வீடியோ போடுறாரு. சவுக்கு சங்கர் வந்து நான் சீமானை விமர்சிக்கிறாருன்னா அதுக்கு தான் அவர் பதில் சொல்லணும். அவருடைய விருப்பம் விஜய் ஆதரிக்கிறார், அதை வந்து அவருக்கு பொறுக்க முடியல. அவர் வந்து விஜய் ஆதரிக்கிறாருன்னு. சவுக்கு சங்கர் காசு வாங்கிக்கிட்டு பேசுவார், யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கமாக பேசுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சவுக்கு சங்கர் காசு வாங்கிக்கிட்டு தான் பேசுகிறாரு, யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் தான் பேசுகிறாருன்னு சொல்கிறாரு. அது உண்மை தான், அது எல்லாருக்குமே தெரியும். அவர் யார் காசு கொடுப்பாங்களோ அவங்க பக்கம்தான் அவர் பேசுவார். ஆனால் இவங்கெல்லாம் அவரை காசு வாங்கிக்கிட்டு பேசுகிறாரு சொல்கிற இவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க? அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, மக்கள் எல்லாம் விஜய் மேலே ஒரு தவறும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, திமுக காரங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவங்க சொல்கிறதையே தான் இவங்க சொல்கிறாங்க. சீமானும் அதே தான் சொல்கிறாரு, இந்த சாட்டை துரைமுருகனும் அதே தான் சொல்கிறாரு. இதுக்கு பேர் என்ன? இதுவும் காசு வாங்கிக்கிட்டு பேசுகிறது தானே. விஜய் சம்பாதிக்கிற பணத்துக்கு இவர் வந்து பட்ஜெட் போடுறாரு. ஒரு நாளைக்கு இவ்வளோ ஆகும், இல்லை ஒரு மாதத்துக்கு இவ்வளோ ஆகுமா, மிச்ச காசெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இவர் பட்ஜெட் போடுறாரு. அவர் சம்பாதிக்கிற பணத்துக்கு இவர் வந்து கணக்கு கேட்குறாரு. எப்படி இருக்குது பாருங்கள். அவர் என்ன திரள் நிதி வாங்கி சம்பாதிக்கிறாரா? அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாரு. அவருக்கு தெரியும் மக்களுக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும்னு அவருக்கு தெரியும். அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். இதெல்லாம் அதிக பிரசங்கனமாக இருக்குது இவர் பேசுகிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.